இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடல்நிலை சரியில்லைங்க, தலை வலிக்குது, கண்ணுலேருந்து தண்ணி வருது, நாக்கு கசக்குது, இந்த ரெண்டு கழுத்து நரம்பும் வலிக்குது, உடலெல்லாம் வலி இருக்குது, உட்கார கூட முடியல, ஜுரம் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், சளி பிடிச்சிருக்கிறது, தொண்டையெல்லாம் கமுறுது. என்னுடைய நிலைமை என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த செய்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமே என்பதற்காக தான் வந்திருக்கிறேன். அங்கங்கே விட்டு விட்டு பேசினா கூட என்னை மன்னிச்சிடுங்க, ரொம்ப சவுண்டாக பேச முடியாது. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டடி மரணம், முதல்வர் மீது அண்ணாமலை அட்டாக், ஒரு முடிவு கிடைக்காத வரைக்கும் விடப்போவதில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் களம் இறங்கியிருக்கின்றார்கள். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள், தயவு செய்து பதவி விலகிவிட்டு போங்க அப்படின்னு முதல்வருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறாரு. திடீரென முதல்வர் பதவி விலகிவிட்டு போக வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்கின்றவங்க காவல்துறை தாக்குனதுனால உயிரிழந்து விட்டார்கள். அன்றைய தருணத்தில் நம்ம முதல்வர் அவர்கள் பதாகை பிடித்து கொண்டு அப்போது எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள். காவல்துறையை கையில் வச்சிருக்கிறாரு முதலமைச்சர். அந்த காவல்துறை என்ன மாதிரி நடந்துக்குது என்ற விவரம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலனா பதவி விலகி விட்டு போட்டோம். காவல்துறை மக்களை காப்பதுக்கு தான். ஆனால் அந்த காவல்துறை மக்களை அடித்து கொள்ளுகிறது என்றால் இந்த ஆட்சி ஏன் இருக்கணும், பதவி விலகி விட்டு போ அப்படின்னு அன்னைக்கு ரெண்டு பேர் உயிரிழந்ததுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பதவி விலகி விட்டு போக சொன்னாராம் எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு ரெண்டு பேர் உயிரிழந்ததுக்கே வந்து பதாகை ஏந்தி கொண்டு இப்படி பேசுனீங்களே சாமிகளே. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இருபத்தி எட்டு பேர் கஸ்டடியில் உயிரிழந்திருக்கிறாங்க. காவல்துறை கஸ்டடியில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்களாம். அப்படின்னா நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை பதவி விலகி இருக்க வேண்டும்? ஒவ்வொருத்தரும் உயிரிழக்கின்ற பொழுதும் முதல்வர் பதவி விலகி இருக்க வேண்டும். காவல்துறை ஒரு ஆளை கொல்லுகின்ற பொழுதே முதல்வர் களத்தில் இறங்கி காவல்துறைக்குள்ளே என்ன நடக்குது, ஏன் காவல்துறை வந்து கைதாகக்கூடிய குற்றவாளிகளை அடிக்கிறாங்க, ஏன் அவங்க சாவறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் உயிரிழக்கின்ற போதே வந்து சுய பரிசோதனை செய்திருக்கணும். தன்னிடம் இருக்கிறது காவல்துறை. ஆனால் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்த பிறகும் இந்த மரணங்கள் தொடர்கிறது என்றால் நீங்கள் முதலமைச்சராக இருக்கவே லாகில்லை, தயவு செய்து நீங்கள் பதவி விலகிட்டு போங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார். நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை யாரை யாரையோ காப்பாற்றுக்குதப்பா, ஆனால் யார் குற்றவாளியோ அவங்கள நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி சட்டப்படி காவல்துறையினர் கஸ்டடி எடுத்து அதற்கு பிறகு விசாரிக்க வேண்டுமெல்லாம் இல்லாமல் ஆட குற்றச்சாட்டு வந்த உடனே காவல் நிலையத்துக்கு அழைத்து அவங்கள அடியோ அடியோன்னு அடித்து காவல்துறை கொல்லுகின்றார்கள். ஆடா இந்த போதைப் பொருள் கடத்துறானுங்க ஐயா, அவங்க திமுக காரனாகவே இருக்கிறானுங்க. பாலியல் அத்துமீறல் ஈடுபடுகின்றானுங்கள், திமுக காரனாக இருக்கிறான், திமுக மாவட்ட செயலருக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான். ஆனால் இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணுற திமுக காரங்க மீது புகார் அளித்தா எவன் புகார் அளிக்கிறானோ அவன் மீதே காவல்துறையானது தாக்குதல் தொடுக்குது. அந்த போதைப்பொருள் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, காவல்துறையானது தப்பிக்க வைக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு போதைப்பொருள் நடமாட்டமானது திமுக மூலமாக அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உலாவுகிறது. குற்றவாளியே திமுக காரனாக இருப்பதனால ஆளுங்கட்சி நபரை போய் காவல்துறை கை வைக்க முடியாத சூழ்நிலால இங்கே போதைப் பொருள் தலைவிரித்து ஆடுது, பாலியல் வன்புணர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவிரித்து ஆடுது. ஸோ தட்டி கேட்டால் காவல்துறை அடித்தே கொள்ளுது. அதனால் அஜித்குமார் அவர்கள் இன்னைக்கு உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய மரணத்துக்கு நியாயம் கிடைக்காத வரைக்கும் விடப்போவதில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதல்வர் பதவியேற்ற உடனே சூர்யா அவர்கள் எடுத்த ஜெய்பீம் படத்தை போய் பார்த்தாராம். கடந்த காலங்களில் குறவராயிருந்த ஒருத்தரை திருட்டு வழக்கில் கைது பண்ணி அன்றைய காலகட்டத்தில் காவல்துறை தாக்குனதை அப்படியே படமாக எடுத்திருந்தாராம் ஜெய்பீம் என்ற ஒரு படம். அந்த படத்தை நம்ம முதலமைச்சர் பார்த்தாராம், உள்ளம் அப்படியே உருகி போய்விட்டதாம். அந்த படம் தொடர்பாக நம்ம சூர்யா அவர்களுக்கு ரிவ்யூ எழுதி கொடுத்தாராம். சினிமாவில் வருகின்ற காட்சியை பார்த்து உள்ளம் உருகின நம்ம முதலமைச்சர், உங்கள் ஆட்சியில் இருபத்தி எட்டு பேர் இது மாதிரியே அடித்து கொன்று இருக்கிறாங்க காவல்துறை, இதுக்கெல்லாம் என்ன காரணத்தை சொல்ல போகிறீங்க? விடியா திமுக ஆட்சியில் அனுதினமும் மரணங்கள் நடக்கிறது, இதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் கடந்த காலங்களில் படத்துக்கு ரிவ்யூ எழுதினீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அட்டாக் மூட்ல இறங்கி இருக்கிறாருங்க. முதல்வர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும். காவல்துறை இந்த இளைஞரை தாக்கி கொன்று இருக்கிறாங்க, யார் தாக்குனாங்களோ அவங்க மீது வழக்கு பதிந்து முறையாக விசாரித்து அவங்களுக்குரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். நாங்கள் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் சஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு தண்டனையா? ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்கிறா இல்லையா? அப்படி உயிர் இழந்த அவருக்கு சஸ்பெண்ட் தான் ஒரு ஈடா? போன உயிர் வந்துடுமா? அதனால் அன்னைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸு கஸ்டடி மரணத்துக்கு அதிமுக ஆட்சி என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்ததோ, இன்னைக்கும் ஜெயராஜ் பென்னிக்ஸை அடித்து கொன்ன காவல்துறையினர் சிறையில் இருக்கிறாங்க, ஜாமீன் கூட கிடைக்கல. அந்த அளவுக்கு இன்னைக்கு வழக்கானது கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இன்னைக்கு அஜித்குமார் அவர்களை அடித்து கொன்ற காவல்துறையின் மீது வழக்கு பதிந்து ஒரு மாவட்ட நீதிபதியை கொண்டு விசாரணை நடத்தி உண்மையை வெளியே கொண்டு வரணும், சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்படி ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் வந்து இந்த அஜித்குமாருக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்கின்றார்களே, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புறத்தில் இருக்கிறது பத்ரகாளி அம்மன் கோயில். வெள்ளிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருந்திருக்கிறது. அந்த கோயிலுக்கு நிவேதிதா என்ற பெண்மணி மதுரை திருமங்கலத்திலிருந்து தன் தாயாருடன் காரில் வந்திருக்கிறாங்க. காரில் வந்தவங்க கூட்டம் அதிகமாக இருந்ததுனாலும் தன்னுடைய தாயாரால் நடக்க முடியாது என்பதனாலும் என் தாயாரை அழைச்சிக்கிட்டு தரிசனத்துக்கு நான் போகிறேன், அந்த கோயிலில் பாதுகாவலராக இருந்த அஜித்குமார் அவர்களை அழைத்து என்னுடைய காரை பார்க்கிங் பண்ணிடுப்பா அப்படின்னு சாவியை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அஜித்குமார் அவர்களும் வந்து கார் சாவியை வாங்கி காரை பார்க்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு சரியாக கார் ஓட்ட தெரியாத காரணத்தினால அவரால் பார்க்கிங் பண்ண முடியலை. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு கடைசியில் வந்து அந்த காரை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து காரை பார்க்கிங் பண்ணியிருக்கிறாரு. நிவேதிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் தாயாருடன் போயிட்டு மடப்புரம் பத்ரகாளி அம்மனை போய் தரிசித்துட்டு வந்து காரை எடுக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிகிறது காரில் இருந்த ஒம்பது புள்ளி அஞ்சு சவரன் நகையானது காணாமல் போய்விட்டது. தன் கையில் போட்டிருந்த மோதிரங்கள், கழுத்தில் போட்டிருந்த செயின் எல்லாமே கழட்டி காரில் வச்சுட்டு போயிருந்தாங்களாம். ஆனால் காணவில்லையாம். உடனடியாக காரை பார்க்கிங் பண்ண சொன்ன அந்த அஜித்குமாரை அழைத்து நிவேதிதா அவர்கள் விசாரித்திருக்கின்றார்கள். மேடம், நான் பார்க்கல, கார் மட்டும் நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து பார்க்கிங் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சாவியை கொடுத்துட்டுருக்கிறாரு. உடனடியாக அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் விசாரித்தா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட போயிட்டு புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாரை தொடர்ந்து திருபுவனம் காவல் நிலையத்தில் போய் புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் மற்றும் அவங்களுடைய தம்பி அவங்க இருவரையும் அழைத்து கொண்டு போயிட்டு வெள்ளிக்கிழமை விசாரித்திருக்கின்றார்கள். பிறகு விசாரித்து விட்டு அஜித்குமார் அவங்க தம்பியை விட்டுட்டு இருக்காங்க. மீண்டும் சனிக்கிழமை அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் அழைத்து கொண்டு போய் ஒம்பது புள்ளி அஞ்சு சவரன் நகை எங்கடா என்று சொல்லிட்டு தாக்கியிருக்கிறாங்க. அதில் அஜித்குமார் அவர்கள் வந்து உயிரிழந்து விட்டார். அவங்க தம்பி சொல்கிறாரு, என்னை கூட முட்டி போட வச்சுட்டு காலில் செமடி அடித்தாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஏழு போலீஸ் இருக்கும், அவங்க பேர்லாம் எனக்கு தெரியல, என்னுடைய அண்ணனையும் அப்படி தான் அடிச்சிருக்கிறாங்க, அதனால தான் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, யாருங்க நகை எடுத்திருந்தா கூட என்ன பண்ணியிருக்கணும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்தியிருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை திருடு போச்சுன்னா புகார் அன்னைக்கு அளிக்கிறாங்கன்னா என் புள்ள தான் குற்றவாளின்னா கைது பண்ணி நீதிமன்றத்தில் நிற்க வைத்து பிறகு நீதிமன்றத்துடைய பார்வையில் என்னுடைய மகனை கூப்பிட்டு விசாரித்திருந்தார்கள் என்றால் என் மகன் அடிச்சிருப்பாங்களா? அடிச்சிருந்தா நீதிமன்றம் விட்டுருக்குமா? என்னங்க காவல்துறையானது இப்போ கட்ட பஞ்சாயத்து செய்ய ஆரம்பிச்சிருச்சு, கண்டபடி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜித்குமார் அவர்கள் அடித்ததை அவங்க தாயார் அவர்கள் வந்து விளக்குகின்றார்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இங்கே சென்னையில் கோட்டூர்புரத்தில் வினோத் என்ற இளைஞனை காவல்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா விரட்டி விரட்டி அடித்தாங்க. சிசிடிவி காட்சிகள் கூட இருந்தது. அன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் இல்லாத கதையை ஓட்டினார் சட்டமன்றத்திலேயே. ஆனால் இன்னைக்கு அஜித்குமார் அவர்களை ஆறு பேர் அடிச்சே கொண்டு இருக்கிறாங்க. அதற்கான ஆதாரம் இருக்கிறது. ஆனாலும் இங்கே நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை. இவங்க அடிச்சிருக்கிறாங்க, உயிரிழந்திருக்கிறாங்க. குடும்பத்தினர் வந்து அஜித்குமார் உடலை வாங்காமல் போராட்டம் நடத்துகின்றார்கள். திருபுவனத்தில் இருக்கக்கூடிய எல்லா கடைக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடையை மூடி ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள். கோயிலில் திருபுவன மக்கள் பொறுத்த வரைக்கும் உள்ளே போய் கோயிலை முற்றுகையிடுகின்றார்கள். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கிறது. ஆனாலும் நம்ம தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு காவல்துறையினரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு கடந்து போகிறாங்க. நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு நடத்துகின்றார்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் யார் வந்து ஆய்வு நடத்தினாலும் யார் விசாரணை நடத்தினாலும் முதல்ல யார் தாக்குனாங்க அப்படின்னு தெரிஞ்சதோ முதலமைச்சருக்கு அப்போது அந்த காவலர் மீதெல்லாம் வந்து வழக்கு தொடுத்திருக்கணுமே. அப்போது காவல்துறையை தப்பிக்க வைத்து விட்டு திருடுனான்னு சொன்ன இளைஞனை அழிச்சு கொன்னுட்டு மனசாட்சியே இல்லாமல் ஆட்சி கட்டில் உட்காந்துங்கிறாரே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கொலையை மூடி மறைக்கும் வேளையில் காவல்துறையினரும் அந்த பகுதி திமுகவினரும் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் திமுகவினர், போதைப் பொருள் விற்பனை செய்யும் திமுகவினர் யாரும் காவல்துறை விசாரணையின் போது தாக்கப்படுவதில்லை, மரியாதையுடன் நடத்தப்படுகின்றனர். சிறு சிறு குற்றங்களில் விசாரணைக்கு அழைத்து வரப்படும் அப்பாவிகள் காவல்துறை விசாரணை என்ற பெயரில் கடுமையாக தாக்குவது இந்த திமுக ஆட்சியில் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி எட்டு பேர் காவல்துறை விசாரணையின் போது மரணம் அடைந்துள்ளனர். ஆனால் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் இது குறித்து எந்த கவலையும் இன்றி இருக்கின்றார். தமிழகத்தில் ஆளுங்கட்சியினர் அமைச்சர்களுடைய நண்பர்கள் குற்றம் செய்தால் அவர்களை காப்பாற்ற பாதிக்கப்பட்டவரை மிரட்டும் திமுக அரசு ஏழை எளிய மக்கள் என்றால் அவர்கள் உயிர் போனாலும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. உடனடியாக திருபுவனம் இளைஞர் அஜித் அவர்கள் காவல்துறை விசாரணையில் கொலை செய்யப்பட்டிருப்பது குறித்து முழு விசாரணை நடத்த வேண்டும். இதில் தொடர்புடையவர்கள் அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு போராடும் திருவோண மக்களோடு நாங்கள் துணை நிற்கின்றோம். உயிரிழந்த இளைஞர் அஜித் குடும்பத்தினருக்கு நியாயம் கிடைக்கின்ற வரையில் நாங்கள் விடப்போவதில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாருங்க. அண்ணாமலை ஒரு பிரச்சனை கையில் எடுத்தாருன்னா முடிவு கிடைக்கின்ற வரைக்கும் போராடுவார். இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? கபட நாடக திமுக ஆட்சியில் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர் உயிரிழப்பது ஒன்றும் புதிதல்ல.
ஏற்கனவே பல சம்பவங்கள் இதற்கு உதாரணமாக உள்ளன. மேலும் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கு, அங்கே புகார் அளிக்க சென்ற அவங்க தாயாரை தாக்கினாங்களாம் காவல்துறையினர். கனகம்மா சத்திரம் கர்ப்பிணி பெண்ணை காவலர் காலால் எட்டி உதைத்த சம்பவம். அதை மாதிரி தாவேக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய போட்டோ பதித்த கைகுட்டையை ஒரு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வெளியே காட்டினாராம். அவரை கூட பிடிச்சிக்கிட்டு போய் விசாரித்து கொண்டிருக்கின்றார்களாம். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டோர் புகார் அளிக்க வருவோர் மீதே காவல்துறை வழக்கு பதிவு செய்த வரலாறும் இந்த அவல ஆட்சியில் அடையாளமாக இருக்கிறது. காவல்துறையின் போக்கை கவனித்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியின் ஆட்சி நடக்கிறதா அல்லது காவல்துறையினுடைய ஆட்சி நடக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரியும் ஆளுங்கட்சியாக மாறிய பின் ஒரு மாதிரியாகவும் பேசுவது என்பது தற்போதைய ஆட்சியாளருக்கு கைவந்த கலை. எதிர்க்கட்சியாக இருந்தபோது சாத்தான் குளம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட தந்தை மகன் உயிரிழந்த விவகாரத்தில் வாய் கிழிய வீரவசனம் பேசிய முதலமைச்சர் அவர்கள் அவரது ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த காவல் நிலைய மரணங்களுக்கு இதுவரைக்கும் வாய் திறக்கவில்லை ஏன்? விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர் காவல்துறையால் உரிய சட்ட விதிமுறைகளின்படி விசாரிக்கப்பட வேண்டும். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அராஜகத்தில் ஈடுபடக்கூடாது. ஆனால் மக்கள் விரோத திமுக ஆட்சியில் நடைபெற்று வரும் காவல் நிலைய மரணங்களை பார்க்கின்ற போது எங்கள் கழகத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே கூறியது போல அதிகார திமிர் கொண்டிருக்கும் ஆட்சியாளர்களின் மெத்தன போக்கே இதற்கெல்லாம் காரணம் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. மேலும் இனி வரும் காலங்களில் இது போன்றதொரு சம்பவம் நிகழா வண்ணம் காவல்துறையினரை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்று வள்ளுவர் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. மக்களை காக்கும் பணியை செய்யாத அதிகார திமிர் கொண்ட அராஜக கொடுங்கோல் ஆட்சிக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்பதை எங்கள் கழகத் தலைவர் அவர்களுடைய ஒப்புதல் பிரகாரம் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றோம் என்று தாவேக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் உயிரிழந்ததுக்கு திமுக தலைவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.